குறிப்பாக இந்த பகுதிக்கு தேவைப்படுகின்ற இந்த நந்தன் கால்வாய் திட்டம் விரைந்து முடிக்கப்படும் தேர்தல் வாக்குறுதியில தலைவர் அவர்கள் சொல்லியிருக்கிறார். சாத்தனூர் அணையினுடைய உபரி நீர் நந்தன் கால்வாயில் இணைக்கப்பட்டு அதனை பனமலைப்பேட்டை ஏரிக்கு கொண்டு வருகின்ற திட்டத்தை நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் விரைவில் தொடங்கி வைப்பார்கள். கெடாரில் ரூபாய் 56 கோடி மதிப்பீட்டில் நடைபெற்று வரும் மாதிரி பள்ளி மற்றும் இருபாலர் விடுதிக்கான கட்டுமான பணிகள் விரைந்து முடிக்கப்படும். ரூபாய் 18 கோடி மதிப்பீட்டில் நடைபெற்று வரும் புதிய ஒருங்கிணைந்த நீதிமன்ற கட்டிடம் பணிகள் விரைந்து முடிக்கப்படும். முண்டியம்பாக்கம் முதல் கொசப்பாளையம் வரை, ஒரத்தூர் முதல் முண்டியம்பாக்கம் வரை மற்றும் தொகுதியான பல பகுதிகள் கட்டப்பட்டு வரும் உயர்மட்ட பால பணிகள் விரைந்து முடிக்கப்படும். வாதனூர் வாய்க்காலை தூர்வாரும் பணி விரைந்து முடிக்கப்பட்டு நீர் வழித்தடம் சரி செய்து தரப்படும். ரூபாய் 3 கோடி மதிப்பீட்டில் நடைபெற்று வரும் காணை வட்டார வளர்ச்சி அலுவலக பணிகள் விரைந்து முடிக்கப்படும். முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனை அமைந்துள்ள தேசிய நெடுஞ்சாலையில மக்கள் வசதிக்காக ரூபாய் 62 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டு வரும் உயர்மட்ட மேம்பால பணிகள் விரைந்து முடிக்கப்படும். அதே போல சில சாதனைகளை உங்கள் நினைவுபடுத்த விரும்புகின்றேன். விக்கிரவாண்டி மைக்கேல் தெருவில் உள்ள குளம் ரூபாய் 70 லட்சம் செலவில் நடைபாதை கழிப்பறை வசதிகளுடன் நவீன முறையில் தரப்பட்டுள்ளது. வீடூர் அணையிலிருந்து குழாயின் மூலமாக விக்கிரவாண்டி பேரூராட்சிக்கு குடிநீர் தண்ணீர் கொண்டு வரப்பட்டுள்ளது. விக்கிரவாண்டி பேரூராட்சியில் சுமார் 1.5 கிலோமீட்டர் நீளத்திற்கு புதிய வடிகால் வசதி அமைத்து தரப்பட்டுள்ளது. விக்கிரவாண்டி பேரூராட்சியில் புதிய 5 லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை குடிநீர் தேக்க தொட்டி கட்டப்பட்டுள்ளது. விக்கிரவாண்டி பேரூராட்சியில புதிய மின் மயானம் அமைக்கப்பட்டுள்ளது. ரூபாய் 85 லட்சம் மதிப்பீட்டில் நடைபாதையுடன் கூடிய குளம் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. ரூபாய் 6.5 கோடி மதிப்பீட்டில் பிடாரிப்பட்டு முதல் செஞ்சி அணிலாடி வரை செல்லும் சாலையில் வராக நதியின் குறுக்கே உயர்மட்ட மேம்பாலம் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. விக்கிரவாண்டி ஒருங்கிணைந்த வட்டார வேளாண்மை விரிவாக்க மையம் ரூபாய் 3 கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ளது. வெங்கடேஸ்வர நகரில் டாக்டர் கலைஞர் நூற்றாண்டு நெய் பூங்கா ரூபாய் 46 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ளது. இப்படி பல்வேறு சாதனைகளை இந்த பகுதிக்கு மட்டும் நம்முடைய கழக ஆட்சியில செஞ்சிருக்கிறோம்.